அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 6ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 புதன்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய சூரிய உதயம் 7:15க்கு, சூரிய அஸ்தமனம் 7:22க்கு. இன்றைய திதி வளர்பிறை துவாதசி. வளர்பிறை துவாதசி திதி இன்று மாலை 4:37க்கு முடிவடைந்து திரியோதசி ஆரம்பமாகும். நட்சத்திரம் மூலம், மூலம் நட்சத்திரம் இன்று மாலை 4:12க்கு முடிவடைந்து பூராடம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 7:14 8:45 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 2:49 4:20 வரை. இரவு வேளையில் 8:23 10:24 வரை. ராகு கால நேரம் மதியம் 3:18 2:49 வரை. யமகண்ட நேரம் காலை 8:45 10:16 வரை. கூலிகன் காலை 11:47 மதியம் 1:18 வரை. சந்திராஸ்தம ராசி ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை, அதாவது 7ஆம் தேதி இரவு 10:41க்கு சந்திராஸ்தமம் முடிவடைந்து அதே வேளையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய விசேஷம் சுக்லபட்ச பிரதோஷம். பிரதோஷம் அதாவது கிருஷ்ணபட்ச பிரதோஷமும் இருக்குது, சுக்லபட்ச பிரதோஷமும் இருக்குது. அப்போ இரண்டு பிரதோஷங்கள் நம்மளுக்கு ஒரு மாதத்தில் வருது. இந்த பிரதோஷ வழிபாடு என்பது மிகவும் உன்னதமான வழிபாடு. நம்ம மலேசியா ஆலயங்களில், சிவ ஆலயங்கள் எல்லாமே பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள். அதில் பங்கெடுக்க முடிஞ்சவங்க போய் பங்கெடுத்துக்கலாம். இதில் இதோடைய தாற்பயம் என்னவென்றால், அதாவது இதனால் நம்ம இந்த வழிபாடு செய்வதன் மூலியமாக நமக்கு என்ன நன்மைகள் என்றால் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா பிரதோஷ காலம் என்பதே தோஷங்களை விளக்கக்கூடிய தன்மையுடைய நேர காலம் அது, சரிங்களா? ஓகே, இதோட வலிமை என்ன அப்படின்னு சொன்னால், அந்த வழிபாட்டுடைய பெருமை, இதோட வலிமை என்ன அப்படின்னு கேட்டாக்கா, நம்ம வறுமையை போக்கும். அதாவது ஒரு நாளுக்கு போய் ஒரு வழிபாடு செஞ்சிட்ட பிறகு பலனை எதிர்பார்க்கிறது தவறு. இது தொடர்ந்து செய்து வர வேண்டும். தொடர்ந்து இந்த பிரதோஷ வழிபாட்டில் நம்ம கலந்துக்கிட்டு வரணும். முடியாதவர்கள் வீட்டிலேயே செய்யலாம். அதுவும் முடியாதவர்கள் வேலை இடத்துல இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் அந்த பிரதோஷ காலங்களில் நம்ம கை காலெல்லாம் அலம்பிட்டு வேலை இடத்துல இருந்தால் கூட பிரார்த்தனை செய்யலாம். சிவனை நோக்கி பிரார்த்தனைகள் செய்யலாம் நாம். இதனால் நம்மளுக்கு என்னென்னா வறுமை, முதல்ல வறுமை போக்கும். நல்ல உழைக்கணும், நேர்மையாக உழைக்கணும், வேலை செய்யணும். அதில் வருகின்ற வருமானத்தை நெறிமுறையோட நல்ல முறையிலேயே நாம் செலவு செய்தோம் என்றால் இந்த வறுமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கடன் அப்படின்னு நம்ம சொல்லி கஷ்டப்படுறோம் இல்லையா, இந்த பிரதோஷ வழிபாடு என்பது முதல்ல வறுமையை நம்மளுக்கு நீக்குகிறது. சரிங்களா? வறுமை, பயம், ஒரு விதமான பயம் மனசில் இந்த வாழ்க்கை நம்மளுக்கு இப்படி தான் போகுமா அப்படின்ற ஒரு பயம் இருந்தால் இந்த பிரதோஷ வழிபாட்டின் போது இந்த பயமும் நம்ம மனசுலேருந்து நீண்டு ஒரு தன்னம்பிக்கை உருவாகும். அந்த நேரத்தை நீங்கள், அதாவது பிரதோஷ நேரத்தை நீங்கள் வந்து நல்ல முறையில் வழிபாட்டு முறையில் பிரார்த்தனையோ அல்லது ஆலயங்களுக்கோ அல்லது வீட்டிலேயோ நீங்கள் வழிபாடு எந்தாவது அந்த நேரத்தில் நீங்கள் குறிப்பாக வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய பலன்கள் உண்டு. சரிங்களா? அப்புறம் மரண வேதனை என்று சொல்வார்கள். மரண வேதனை, அதை நம்மளுக்கு எப்போ இதெல்லாம் நடக்கும் எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அதோட சில என்னோட அனுபவத்திலே நான் பார்த்துருக்கேன், இந்த பிரதோஷ வழிபாடு ரொம்ப அதாவது முறையாக கடைபிடித்துட்டு வரவர்கள். முறையாக என்றால் என்ன? அது அதாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருக்க முடிஞ்சவர்கள் விரதம் இருக்கலாம். இப்போ மருந்து சாப்பிட்றவங்கன்னு இருப்பாங்க. சில நோய்களால் டெய்லி அவங்க மருந்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். இவங்களாம் வந்து அவங்க அவங்களுக்கு தக்கவாறு இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யலாம். உணவு எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் ஆலயத்துக்கு போகலாம். சைவமாக இருந்து உணவு எடுத்துகிட்டு கூட ஆலயத்துக்கு போகலாம். வீட்டிலேயும் வழிபாடு செய்யலாம். அல்லது உங்கள் ஆஃபீஸ்லையா டைம் எப்படியாச்சும் நீங்கள் தான் ஒதுக்கிக்கணும். இந்த பிரதோஷ நேரம் என்பது அவ்வளோ ஒரு ஆழகால விஷயத்தையே சிவன் அதை உண்டு அவர் உயிரோடு இருக்கிறார். பராசக்தி அவரை காப்பாற்றினாங்களே, அந்த கண்டத்தில் வந்து இந்த விஷயத்தை நிறுத்துனாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி நமக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கிறதுக்கு இந்த வழிபாடு அவ்வளோ முக்கியம். ஒரு நாள் செஞ்சுட்டு பலனை எதிர்பார்க்காதீங்க. இது தொடர்ந்து செஞ்சால் தான் அதோட பலன் தெரியும். என்னுடைய அனுபவத்திலே நான் பார்த்துருக்கேன். மரண பயம் சில பேருக்கு வயசான காலத்தில் ரொம்ப அதை நினச்சி தனிமையாக இருக்கிறவங்க, ரொம்ப தனிமையாக இருக்கிறவங்க, இப்போ ரொம்ப பேர் வயசானவங்க தனியாக தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு பலத்தையும் கொடுக்குது இது. இன்னொன்று நான் பார்க்குற இந்த என்னக்கிட்ட ஜோதிடம் பார்த்தவங்கள்ட்ட நான் பார்த்துருக்கேன் அனுபவ ரீதியாக, ஒரு தூக்கு தண்டனை கைதி, ஒரு பிள்ளை வந்து தூக்கு தண்டனையில் மாட்டிக்கிச்சு ஒரு மகன். அவங்க தாய்மார் வந்து அவங்க அன்னை வந்து என்கிட்ட கேட்குறாங்க, இது என்ன செய்ய முடியும்? அப்போ நான் அவங்களுக்கு சொன்னது வந்து பிரதோஷ வழிபாடு. ஒருத்தர் மட்டும் இல்லைங்க, அது நிறைய பேருக்கு நான் இந்த பிரதோஷ வழிபாடை வந்து நான் சொல்லியிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, சிவன்கிட்ட போய் தஞ்சம் அடையுங்க, அவர் தான் எல்லாத்துக்கும் இதுக்கு அவர் தான் உதவியாக இருக்க முடியும்னு சொல்லி அந்த மாதிரி பிரதோஷ வழிபாடு விடாமல் செஞ்சவங்க எத்தனையோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க, என்னோடய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்க கடைசியாக அவங்க நல்ல பலன்களை அடைஞ்சாங்க. அந்த மன தைரியம் அவங்களுக்கு கிடச்சிச்சு. அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், அந்த மனப்பக்குவம் கிடைக்கும் முதல்ல நம்மளுக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் வந்து தவறுகளை செய்துவிட்டு நாளைக்கு நம்மளுக்கு நல்ல நேரம் பிறந்துருச்சு, நாளைக்கு நம்மளுக்கு எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறதெல்லாம் வந்து தவறுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு நல்ல அட்டிடியூட்டில் இருந்தால் தான், நல்ல பழக்க வழக்கங்களோட நம்ம குழந்தைகளை வளர்த்திருக்கணும். நம்மளும் அப்படி இருக்கணும். நம்ம முதல்ல அவங்களுக்கு உதாரணமாக இருந்து நம்ம இந்த மாதிரி வழிபாடு முறைகளெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்போ இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்பொழுது அந்த மன தைரியம் நம்மளுக்கு வருது, அந்த இறை அருள் நம்மளுக்கு கிடைக்குது. ஏதோ ஒரு வழியில் அந்த துன்பம் குறையுது என்பது உண்மைதான். ஜோதிடம் பார்த்தாலும் கூட பழக்க வழக்கங்கள் நல்ல முறையில் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கான விளைவுகளை நாம் சந்தித்து தான் ஆக வேண்டும். அதனால தான் ஆரம்பத்தில் இருந்தே இந்த மாதிரி வழிபாடுகளெல்லாம் தேர்ந்தெடுத்து என்னென்ன வழிபாடுகள் உங்களுக்கு சரியாக வருமோ அதை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த வழிபாட்டின் மூலியமாக இறை அருள் பெற்றுக்கொள்வோம். பயம் நீங்கும், மரண பயம் நீங்கும், வறுமை முதல்ல நீங்குங்க. அப்போ அது உழைக்கிறதுக்கான சக்தி நம்மளுக்கு வரும். அந்த வருமானம் வரக்கூடிய வருமானமும் நம்மளுக்கு வரும். சரியான உழைப்பை போட்டவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். சரிங்களா? ஸோ எப்பவுமே நம்மளுடைய பழக்க வழக்கங்களுக்கு முக்கியத்துவம், நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி. அதன் பிறகு அதுக்கு அங்கிட்டு தான் மற்றவைகள் எல்லாமே. இந்த வழிபாடு செய்வதின் மூலியமாக இந்த ஒரு நெறிமுறையில் வாழ்வதற்கான பக்குவம் நமக்கு கிடைச்சிரும். இந்த விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கே நான் பகவானுக்கு நன்றி சொல்கிறேன். எல்லோரும் பிரதோஷ வழிபாடு செய்து சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.